என்னத்த ரெண்டு பேரும் போன் வச்சு என்னமோ பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த சாவித்திரி கத்திரிக்காய், சுண்டைக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு கவரில் போட்டு போட்டு வச்சுருக்குதா.
ம். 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 ம்.
அது அம்மா விஜய் பார்க்க வந்துச்சுதா, சரின்னு பார்த்துட்டு உட்காந்துச்சு.
ம்.
சரி இதெல்லாம் காமிக்கிறேன்.
அதை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
தினேஷ் மொவ அந்த மீன் கழுவுல பேசிகிட்டு இருக்கா பாரு, அது
ஆமாம்,
ஆமா ஆமா.
எப்படி பேசுகிறா, சூப்பராக பேசிகிட்டு இருக்காளா, அதெல்லாம் வச்சு காமிக்கிறேன்.
அந்த ஆமாம்
தினேஷ் பொண்ணு, தினேஷ் மொவ எல்லாம் பேசியிருக்காங்க.
ஆமாம், அது பேசிக்கிட்டு இருக்கையில்
அப்படின்னா அவங்களோட பெரிய பொண்ணோட கொள்ளு பேர பிள்ளைங்க, பேத்தி பேரனும் அந்த வீடியோவில் வர்றாங்களா, அதெல்லாம் வச்சு காமிச்சிருக்கேன்.
கொள்ளு பேர பேத்தி, கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன்.
எப்படி பேசுது பாருங்க, அழகாக பேசுது பாருமா அப்படின்னு.
ஆமாம்,
இந்த கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல கத்திரிக்காயாக இருக்குது.
அது
இயற்கையாக எந்த காய் எந்த உரமும் உரமும் இல்லாமல் சும்மா சாணி எருவு தான், அதை தான் போடுவாங்க.
ஆனால் இந்த காய்கறி சாப்பிட்றது தான் பாப்பா நல்லது.
இந்த காய் சாப்பிட்றது அவ்வளோ சூப்பர்.
நம்ம கடையில் வைக்கிறது என்னமோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு மக்கா நாள் கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
ம். ம்.
நம்ம வந்து கொல்லையில் பறித்து விற்கிறது, இப்போ தெருக்காட்டில் கொண்டாந்து விற்கிறாங்கல்ல, வீட்டில் பறித்து அதை வாங்கி சாப்பிட்லாமா? இது போய் வாங்குறத
ஆமா ஆமா.
இதில் என்னமோ போட்டு பச்சையாக இருக்கிறதுக்கு வச்சிடுறாங்க.
சரி சரி.
தேவலாம் காலையில் ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்தாங்க.
ஆ
4 நாளைக்கு அந்த ஊசி போட்டு விட்ருக்காங்க, மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம், அதான் தேவைன்னு தான் பார்க்குறோம்.
தேவலாம்.
பார்த்துட்டு போகணுட்டு மெதுவாக வந்தேன். இங்கே பாரு, ம், கழுவி இங்கே பாரு,
இங்கே பாருங்க, இதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க.
இங்கே பாரு எப்படி இருக்குன்னு.
பாப்பா குட்டி பேசுகிறாள்ல, அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஈ எனக்கு வேணாம்.
எனக்கு வேணாம்
ம், இந்த வாய் பெருசா மானும் மீன் வாய் பெருசா இருக்கான்.
வாயில போயிடுமா
அப்படியே கடிக்க போகுது விலை, உளுந்து கடியவலை.
கிறிஸ்துமஸ் கடை இருக்கிறாங்க.
ஆமாம், மொசு மொசு கடை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது வந்து அவங்களுக்கே முடியலை. இப்போ ஒரு வாரமாக பாட்டில் போட்டு ஊசி போட்டு பாட்டில் போட்டு எல்லாம் போட்டு இப்போ தெளிவாயிட்டாப்புல. 4-5 நாள் அவர் தெளிவாயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் இல்லைன்னா வர முடியாது.
இப்போ அக்கா வந்து அன்றைக்கி பார்த்துட்டு போனாங்கல்ல, அது அன்னைக்கு பார்த்துட்டு போன வீடியோ இன்னைக்கு தான் போட்டேனே. அது அக்கா வந்துட்டு போன அன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்தேன், அது இன்னைக்கு தான் போட்டேன்.
ஆ ஆ, அப்படியா?
அது நல்லா ஆயிட்டாங்களா? இப்போ விஜய்க்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு, என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை மெதுவாக வந்துச்சு வந்துட்டாங்க பார்க்கறதுக்கு.
ம் ம்,
தெம்பு வந்துருச்சு.
வந்து பார்த்துட்டு போகணுன்ட்டு கம்பு ஒன்று வந்தேன்.
தெளிவாக ஆகிட்டாப்புலன்னா ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, டக்கு டக்குன்னு குச்சை ஒன்று வச்சுட்டு வந்துடுறது.
ஆமாம்,
அதை பார்த்துட்டு போகணும்னு வந்தாங்களாம். அது இன்னைக்கு சுத்தமாக மழை இல்லை, நேற்றுலாம் மழை விடவே இல்லை.
வந்து பார்த்துட்டு போகணுன்னு வந்தேன். நேற்று விடவே இல்லை, இன்னைக்கு செத்த விட்டுச்சா. சரி பிள்ளை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான்னு சொன்னோம் முந்திய முன்னே.
காலையிலே ஃபோன் பண்ணாங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் சரி நம்ம பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு இப்போ எழுப்பி வரேன். மறுபடியும் மழை பிடிச்சிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்தாங்க, காஃபி போட்டு குடிச்சிட்டு எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
கொள்ளு பேர பிள்ளை இவ பேசுகிறத பார்த்துக்கிட்டு.
அவர்
நைட்டு என்னம்மா சாப்பாடு கொடுக்க போகிற?
நைட்டு நான் இட்லி மாவு தான் இருக்குது, அது புளிச்சு போயிருக்கு. ஏதாவது வேறு ஏதாவது செஞ்சு தான் கொடுக்கணும்.
இல்லைம்மா, இடியப்பம் புழிஞ்சி தேங்காய் பாலை புழிஞ்சு குடிச்சின்னா வயிற்று புண்ணு ஆற்றும்.
ம், ஆமாம்,
வாய் வந்திருந்தாலும் வயிறு வந்திருந்தாலும் வயிற்று புண்ணு ஆற்றும். அதை கொடுங்க.
அம்மா வயிறுலாம் புண்ணா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
அப்போனா அதை கொடுங்கம்மா.
ம்.
அதான் இடியப்ப மாவு இருக்குது, புளிஞ்சு கொடுத்துருவோம்.
இதெல்லாம் கொடுக்கணும். இடியப்பம்
சரி சரி.
இடியப்பம் புழிஞ்சு கொடுத்துருவோம்.
புழிஞ்சி கொஞ்சம் தேங்காய் பாலை புழிஞ்சு பிள்ளைக்கு கொடுங்க.
இடியப்பம். ம், சரி.
நல்லா கொஞ்சம் கூடவே ஊற்றி குடிக்கிற மாதிரி கொடுங்க.
ம், சரி.
தேங்காய் பால் என்னாலே கொஞ்சம் பிடிக்காது.
ஆமாம்,
இன்னைக்கு சாப்பிட்டு தான் ஆகணும்.
சாப்பிட்டு.
சாப்பிடட்டும் சாப்பிடட்டும், இந்த வயிற்று புண்ணையெல்லாம் ஆற்றும்.
இடியப்ப மாவு எப்படி பிணைஞ்சிருக்கேன் பாருங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மாவு தான், சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இந்த உரல் தான் வச்சுருக்கேன். நம்ம இடியப்ப உரல்னு இந்த மரக்கட்டையிலலாம் இருக்குது பாருங்க, அதில் புழிஞ்சா இன்னுமே சூப்பராக நல்லா பூ பூவாக வரும். என்கிட்ட இதான் இருக்குது, நான் எடுத்துக்குவேன். எல்லாருமே இப்போ அந்த கட்டை வச்சுருப்பாங்க. இதை புழிஞ்சிடலாமா? எல்லாமே நான் புழிஞ்சு எடுத்துட்டேன். சும்மா இப்போ கடைசியில் ஒரு உரல் உங்களுக்கு புழிஞ்சு காமிப்பேன் தான். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், அதனால் நான் கரெக்டாக உங்களுக்கு அளவெல்லாம் கரெக்டாக சொல்லலை. எல்லா இடியப்பமும் புழிஞ்சிக்கிட்டு இப்போ தேங்காய் பாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். புழிஞ்சு எடுத்து ஒவ்வொரு ஆவி தாங்க, ரொம்ப நேரம்லாம் வேகணும்னு ஒன்றும் இல்லை. நம்ம அவிச்ச மாவு தானே, அதனால் ஒவ்வொரு ஆவி தான் வேக வச்சு எடுத்துக்கிட்டு சாப்பிடையில பார்ப்போம். சூப்பராக இடியப்பம் முடிஞ்சாச்சு. நூல் நூலாகவே வந்துருக்குது. இப்போ சாப்பிட கொடுத்துருவோம். இந்தாங்க கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுங்க. இல்லைன்னா காலையில் வந்து கொள்ளாத்தா கேட்பாப்புல, தேங்காய் பால் புழிஞ்சு பிள்ளைக்கு இடியப்பம் முடிஞ்சு கொடுத்தியா இல்லையான்னு. சாப்பிடுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்களும் எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். இப்போ தான் தம்பி சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. வெளியில் போயிருந்தாப்புல, இப்போ தான் வந்தாப்புல, சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அவ்வளோதான், இடியப்பம் முடிஞ்சு சாப்பிட்டாச்சு. அம்மா சொல்லிட்டு போனாங்களா மத்தியானம் வந்து சாயந்தரம் வந்து அதே மாதிரி இடியப்பம் முடிஞ்சு கொடுத்துட்டேன். மாவும் கிடையாது, மாவும் சரியாக விட்டு இப்போ தான் சாயந்தரம் தான் அரைச்சி வச்சுருக்கேன். அது நாளைக்கு தான் ரெடி ஆகுமா. இடியப்பம் முடிஞ்சு தேங்காய் பால் புழிஞ்சு எல்லாருக்கும் சாமிக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை எல்லாம் அள்ளி விட்டு விளக்கிட்டேன். விளக்கிட்டு அடுப்படி நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். காலையில் எழுந்திரிச்சோம்னா அடுப்படி வந்து பார்த்தோம்னா நீட்டாக சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் எந்திரிச்ச கையோட ஒரு பல்லை விளக்கிட்டு வாசலை கூட்டி கோலம் போட்டுட்டு வந்து ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு தான் மறுபடியும் வேறு வேலைக்கு வேறு வேலை ஆரம்பிப்பேன். நீங்கள்லாம் என்ன செய்வீங்க, எப்படி செய்வீங்க என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். அம்மா அப்பா வந்து ஃபோன் பண்ண போகிறாங்க. ஃபோன் பண்ணி பிள்ளைக்கெல்லாம் இடியப்பம் முடிஞ்சு கொடுத்தியா, கஞ்சி வச்சு கொடுத்தியா, தோசை ஊற்றி கொடுத்தியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் போய் நம்ம பதில் சொல்லிவிட்டு போய் படுக்க வேண்டியதாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.